மக்கள் வணக்கம். இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி பார்த்தாலும் வானம் அழகுதான், அதுபோலவே எப்படி பார்த்தாலும் கோவில் அழகுதான். எந்த கோவிலிலும் அழகு இருக்கிறது, கலை இருக்கிறது மற்றும் அறிவியலும் இருக்கிறது. அவற்றை எடுத்துக்காட்டும் விதமாகவே இந்த ஆலயம் நிகழ்ச்சி காணலாம் வாருங்கள். இன்றைய ஆலயம் பகுதியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் புகழ்பெற்ற பெருமாள் திருக்கோயிலாகும். சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் சாலையில் காவேரிப்பாக்கத்திற்கு தெற்கே சற்று தொலைவில் அமைந்துள்ள ஊரே thiruparkadal. இவ்வூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீரங்கநாதர் திருக்கோயிலை பற்றி இப்போது பார்ப்போம்.
பொதுவாக பூலோகத்தில் 12,000 ஸ்ரீரங்கநாத விக்கிரகங்களுக்கு முத்தாக ஓர் அத்திமரத்தாலான ரங்கர் தோன்றுவார். 12,000 அத்திரங்கர்களுக்கு ஒரு தாறு ரங்கர் தோன்றுவார். தாறு என்பது பாவன வைகுண்ட நந்தவனத்தில் காணப்பெறும் சுடற்பெருமானாகும். அத்திரங்கரில் மூத்த ஆதிமூல ரங்கரே சென்னை காவேரிப்பாக்கம் அருகில் உள்ள திருப்பாற்கடலில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்கநாதர். சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் நெடுஞ்சாலையில் காவேரி பாக்கம் என்னும் ஊருக்கு மிக அருகில் அமைந்திருக்கிறது thiruparkadal திருக்கோயில். காவேரி பாக்கத்தில் இருந்து தெற்கே 3 கிலோமீட்டரில் உள்ள thiruparkadal என்னும் திருத்தலத்தை நாராயண சதுர்வேதி மங்கலம் என்றே கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன.
அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் திருக்கோயில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயிலாக விளங்குகிறது. மூலவராக ஸ்ரீ ரங்கநாதர் கடல்மகள் நாச்சியார், எம்பெருமானுக்கு தெற்கே திருமுக மண்டலம், ஆதிசேடன் மேல் சயனத் திருக்கோலம், நாபிக்கமலத்தில் பிரம்மா என்று அழகுற காட்சியளிக்கிறார். பிரதான கோபுர வாசலுக்கு பக்கத்தில் இருந்த திட்டவாசல் வழியாக உள்ளே நுழைந்தால் 24 தூண்களை உடைய மகா மண்டபத்தையும் அதை ஒட்டி கருவறையுடன் கூடிய அர்த்த மண்டபத்தையும் காணலாம்.
பழங்கால கோயில்களின் வரலாறு ஒன்று கல்வெட்டுகள் மூலம் நமக்கு கிடைக்கும், அல்லது அக்கோயிலின் தல புராணம் மூலம் நமக்கு கிடைக்கும். தொல்வியல் ஆய்வாளர்களின் ஆய்வுகள் மூலம் கோயிலின் வரலாறு, காலம் உறுதி செய்யப்படும். thiruparkadal திருக்கோயிலின் வரலாறு மிகச் சிறப்பானதே.
24 கால் மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றதும் நமக்கு இடப்புறம் தாயார் சன்னதி வருகிறது. அங்கு ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் கம்பீரமான உருவத்துடன் வீற்றிருந்த கோலத்தில் காட்சி தருகிறார். ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் ரங்கநாயகி தாயாருக்கு பெரிய பிராட்டி என்றொரு பெயரும் உண்டு.
தாயார் சன்னதியை தாண்டி மூலஸ்தானத்திற்குச் சென்றால் படுக்கைக்கு பாம்பனையையும் தலையணைக்கு மரக்காலையும் வைத்துக்கொண்டு அனந்த சயனத்தில் சேவை சாதிக்கிறார் ஸ்ரீரங்கநாதர். சுமார் 9 அடி நீளமும் 3 அடி உயரமும் உள்ள ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டுள்ள பெருமானின் திருமுடியை ஸ்ரீதேவியும் திருவடியை பூதேவியும் வருடிக் கொடுக்க அவர் நாபியிலிருந்து எழும் தாமரை தண்டின் மேல் பிரம்மா அமர்ந்து அரங்கனை கைகூப்பும் காட்சியே அடியார்களுக்குப் பேரழகு. ஏனெனில் அத்தனையும் அத்தி மரத்தினால் ஆன சிலை வடிவங்கள். அத்தியில் மூத்தாய் உத்தம தோத்தாரியன் எத்திசை திருமாலப்பர் இத்திரை திருப்பாற்கடலமுதன் என்று அகஸ்தியர் போற்றி மகிழ்ந்து வழிபட்ட மூர்த்தியாக விளங்கும் இந்த ஸ்ரீரங்கநாதர் கருவறை விமானம் சப்தரிஷிகள் வாசம் செய்யும் சப்தக விமானமாக விளங்குகிறது. பிரம்மன் சாவித்ரி காயத்ரியோடு காஞ்சிபுரத்திற்கு வந்த எம்பெருமானை வணங்குவதற்காக வேள்வி செய்ய தொடங்கினான். தன்னை விடுத்துச் சென்ற பிரம்மன் மீது சினம் கொண்ட சரஸ்வதி வேகவதி என்னும் நதி வடிவில் வேள்வியை அழிக்க வந்தாள். பிரம்மாவின் மேலுள்ள கருணையால் எம்பெருமான் ஆதிசேடன் மேல் சயனத்துடன் அணைபோல் அந்த நதியை தடுத்தார். பிரம்மாவுக்கு தோன்றி பின் பக்தர்களுக்கு நிரந்தரமாய் சேவை சாதிக்க சயன திருக்கோலத்துடன் எம்பெருமான் இருப்பதால் இவ்வூருக்கு thiruparkadal என்ற பெயர் ஏற்பட்டது. சித்திரகுப்தருக்கு வினை தீர்த்த தலமாகவும், அரிச்சந்திர மாமன்னன் வழிபட்ட தலமாகவும், ராமர் வழிபட்டு பேறு பெற்ற தலமாகவும் விளங்குகின்ற இத்தலம் பற்றி 1000 ஆண்டுகளுக்கு முன் அவதரித்த ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகர் தாம் அருளிய மெய்விரத மான்மியம் என்னும் மங்களாசாசனத்தில், அன்று நயந்த சுயமேத மாவேள்வி போன்ற உரை அணங்குபூம் புனலாய்க் கன்றிவர வாதிய அயனுக்கு அருள் செய்தவனையானான் தாதை அரவணையான்தான் என்று பாடியிருக்கிறார்.
நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். ஆலயம் சார்ந்து செய்யப்படுகிற எல்லா செயல்களிலும் ஏதாவது ஒரு அறிவியல் செய்தி உள்ளது. அவற்றை தெரிந்து கொள்ளும் விதமாகவே இதோ இந்த பகுதி உங்களுக்காக.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது இக்காலத்தில் மாற்றுத்திறன் கொண்டவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் என்னென்ன வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியும், அவர்களை எவ்வாறு கட்டி காப்பாற்றுவது, அவர்களுக்கு இதற்கு என்ன வழி என்பதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமது முன்னோர்கள் காலத்தில் இப்படிப்பட்ட மாற்றுத்திறன் கொண்டவர்களை நமது முன்னோர்கள் எவ்வாறு கையாண்டார்கள், அவர்களை எவ்வாறு கட்டி காப்பாற்றினார்கள் என்பதை நமது திருக்கோவில்களில் உள்ள பழங்கால கல்வெட்டுகள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. அந்த பழங்கால திருக்கோவில் கல்வெட்டுகள் இல்லை என்றால் நமது நாட்டின் சரித்திரம், வரலாறு மக்களுக்கு தெரிந்திருப்பதற்கு வழியே கிடையாது. அரசியல் அமைப்பு என்ன, யார் யார் என்னென்ன என்பதையெல்லாம் விரிவாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது இந்த மாற்றுத்திறன் கொண்டவர்களை பற்றி. குலோத்துங்கன் காலத்தில் ஏறத்தாழ 16 பேர்கள், ஒருவரல்ல இருவரல்ல, 16 பேர்கள் திருவாமாத்தூர் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த திருத்தலத்தில் வந்து அந்த 16 பேர்களும் தேவாரம் பாடியதாக கல்வெட்டுகள் சொல்கின்றன, அந்த ஆலய கல்வெட்டுகள். இதில் என்ன ஒரு பெருமை இருக்குது, ஆச்சரியம் இருக்குது என்று அவநம்பிக்கை பட வேண்டாம். அந்த 16 பேர்களும் கண் பார்வை அற்றவர்கள், குருடர்கள். இதே போல திருவொற்றியூர் கோவிலுக்கு வந்து, சென்னையில் இருக்கின்றதல்லவா திருவொற்றியூர் கோவில், ஆதிபுரி என்று சொல்வோம் அந்த திருத்தலத்தை, பட்டினத்தார் சித்தியடைந்த திருத்தலம். அப்படிப்பட்ட அந்த திருத்தலத்தில் 12 பேர்கள் இப்படி கண் பார்வை அற்றவர்கள் வந்து அங்கே தேவாரம் முதலான அந்த பாடல்களை பாடியதாக அந்த ஆலய கல்வெட்டுகள் கூறுகின்றன. மன்னன் அவர்களை அனுப்பியிருக்கின்றார் அவ்வாறு பாட. இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த காலத்திலேயே ஒரு நாள் இரண்டு நாள், இப்பொழுது நடந்தது 50-100 வருஷமெல்லாம் அல்ல, 700-800 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு நாளைக்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தயவு செய்து, ஒரு நாளைக்கு 240 ரூபாய் சம்பளம் அந்த காலத்தில் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கே 240 ரூபா கிடைக்குமா? திருக்கோவிலில் ஓதுவார்கள் என்பவர்கள் இறைவனை பாடி பரவசப்படுவது மட்டுமல்ல, அங்கு வந்திருக்கக்கூடிய அவ்வளவு பேர்களையும் அந்த தேவார பாடல்களை அதற்குண்டான அந்த பண் இருக்கின்றதல்லவா, இசை என்று சொல்கின்றோம், ராகம் என்று பலவிதமாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, அதே அமைப்பில் என்ன அமைப்பு இருக்கின்றதோ அந்த அமைப்பில் அப்படியே அழகாக பாடி தாங்களும் பரவசப்பட்டு அடுத்தவர்களையும் பரவசத்தில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய காலம் அது. அவர்கள் அவ்வளவு பேர்களும் திருவாமாத்தூரில் 16 பேர்கள், திருவொற்றியூரில் 12 பேர்கள் கண் பார்வை இல்லாதவர்கள். தேவாரம் பாடி அவ்வளவு பேர்களுக்கும் திருத்தொண்டு செய்தவர்கள். 240 ரூபாய் அந்த காலத்திலேயே சம்பளம். இந்த காலத்தில் ஓதுவார்களுக்கு நாம் எல்லோரும் திருக்கோவில்களுக்கு செல்கின்றோம், என்னென்னாமோ செலவுகளெல்லாம் செய்கின்றோம். திருக்கோவிலில் செந்தமிழ் பயிர் வளர்க்கும், தமிழ் இசை வளர்க்கும் அந்த ஓதுவார்களுக்கு நாம் யாராவது ஒருவராவது கோவிலுக்கு போய்விட்டு வருகின்றோம். அங்க தேவாரம் திருவாசகம் பாடக்கூடிய ஓதுவார்களுக்கு ஏதாவது நாம செய்ய வேண்டாமா? அவர்களுக்கு இன்று என்ன வருமானம் வந்து விடுகின்றது? என்ன வருமானம்? நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த செந்தமிழ் பண்ணை பாடும் அந்த ஓதுவார்களுக்கு இன்று வருமானமே இல்லை. வருத்தப்பட வேண்டிய ஒரு தகவல், அடுத்த தலைமுறைக்கு ஓதுவார்கள் என்பவர்கள் இல்லாமலே போய்விடுவார்களோ என்ற கவலைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. அந்த ஓதுவார்களுக்கு அந்த காலத்திலேயே 240 ரூபாய் சம்பளம் என்று சொல்லியிருக்கின்றேன். ஒரு நாளைக்கு கண் பார்வை அற்ற அவர்களுக்கு கண் காட்டுவார் என்று உதவியாளர்களும் உண்டு. ஒருவர் இருக்கின்றார் என்றால் அவருக்கு கண் காட்டுவார் என்கின்ற பெயரில் ஒரு உதவியாளர் இருப்பார். அப்ப அங்க 16 பேர் பாடினார்கள்னா 16 உதவியாளர்கள், இங்க 12 பேர் பாடினார்கள்னா 12 உதவியாளர்கள். அப்படி திருக்கோவில் திருக்கோவிலாக சென்று அந்த கண் பார்வையற்ற அந்த மாற்றுத்திறன் கொண்டவர்கள் என்று இன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா, இந்த திறன் படைத்தவர்கள். இதன் மூலம் நமக்கு வேறு ஒரு தகவலும் கிடைக்கின்றது. அதாவது அந்த காலத்திலேயே இதை போல கண் பார்வையற்றவர்கள் அது இது என்று மாற்றுத்திறன் படைத்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் அங்கே தேவாரம் திருவாசகத்தை கற்றுக்கொண்டு திருக்கோவில்களில் பாடி தாங்களும் பரவசப்பட்டு அடுத்தவர்களையும் பரவசப்படுத்தி இறை நிலையில் அவர்களை நிறுத்தினார்கள் என்பது அங்கே கல்வெட்டுகள் நமக்கு சொல்கின்றன. ஆகவே இவ்வளவு நேரம் இதை பார்த்தவர்கள் நம்மால் முடிந்த அளவு செந்தமிழ் பண்பாடி இறை தொண்டையும் தமிழ் தொண்டையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓதுவார்களுக்கு நம்மால் இயன்ற அளவு நாம் கொடுத்தோம், ஏதாவது இயன்ற அளவு நாம் உதவி செய்து அவர்களை வாழ வைத்தோம் என்றால் நாமும் நமது பரம்பரையும் கண்டிப்பாக நன்றாக வாழ்வோம். அது மட்டுமல்ல, தமிழ் பயிரும் தழைக்கும்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி உங்கள் ஆன்மாவை தொட்டிருக்கும், ஆனந்தம் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.